பகவான் சொன்னார், 1000 வேத பண்டிதர்களுக்கு நீங்கள் முறைப்படி ஆச்சாரப்படி உணவிட்டீர்களானால் 1000 வேத பண்டிதர்களுக்கு உணவிட்ட பெரும் பலன் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு ராமநாமம் சொன்னீர்களானால் அது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் சென்றடையும் என்று சொன்னார். அதனுடைய பலன் 1000 வேத பண்டிதர்களுக்கு உணவிடுவது 1000 பேர்களுக்கு மட்டுமே உணவிடுவதற்கு சமானமாகும். ஆனால் ஒரு ராமநாமம் யார் உச்சரித்தாலும் அதனுடைய பலன் இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் செல்லும் என்றார். நினைத்து பார்ப்போம், எப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த.